அனைவருக்கும் வணக்கம். exactpredictions.in ஜோதிட ஆராய்ச்சி இணையதளத்தின் ஆடி மாத சிறப்பு ஜோதிட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம தொடர்ச்சியா அனைவருக்கும் வணக்கம். exactpredictions.in ஆடி மாசம் தினசரி ஒரு புது ரிப்போர்ட்டோட சந்திச்சுட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஓப்பன் ஏஐ அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அஸ்ட்ராலஜில எப்படி ரிப்போர்ட்ஸ் பண்றதுன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நம்ம ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான கேள்வியாக கேட்கப்படுகின்ற ஜாதகரின் தொழில். ஒரு ஜாதகர் அவர் என்ன தொழில் செய்வாரு, நான் என்ன வேலைக்கு போகலாம், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா, இல்ல நான் பிசினஸ் பண்ணலாமா, இல்ல நான் பிரைவேட் ஜாப் தான் கிடைக்குமா? இப்போ பிரைவேட் ஜாப் தான் கிடைக்கும்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இருக்கிற தொழில்கள் என்ன, ஜாப் டைட்டில்ஸ் என்ன, அதுல எதை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா இது ஒரு ஆரம்ப புள்ளி. இதுல இருந்து நம்ம கண்டினியூஸா அடுத்தடுத்த வெர்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபர்ஸ்ட் வெர்ஷனே ரொம்ப நல்லா வந்து சரியா? ஸோ நேரம் கடத்தாமல் நான் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். டைம் is important இல்லையா? ஸோ என் ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என் ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியுதா?
தெரியும் sir.
So exact predictions website open பண்றேன், தெரியுதா?
தெரியுது சார்.
ஸோ இதுல போயிட்டு நம்ம ஒரு ஜாதகத்தை உருவாக்கலாம். இன்னைக்கு யாராச்சும் ஒருத்தர் உங்களுடைய ஜாதகத்தை கொடுங்க, அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எனி வாலண்டியர்ஸ்? யாராச்சும் ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை சொல்லுங்க, இல்ல அரசு வேலையில இருக்கிற ஒரு ஜாதகத்தை சொல்லுங்க, இல்ல ஏதாச்சும் ஒரு ஜாதகம் சொல்லுங்க. இவ்வளவு பேர் இருக்கீங்க, யாரும் ஜாதகம் சொல்ல மாட்டீங்களா?
சார்.
சொல்லுங்க. ஹலோ,
சுப்பிரமணியன் சார்.
சொல்லுங்க சார், பேர் என்ன?
சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியனா? சுப்பிரமணியன் சாரா?
ஆமா.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
247. 3/2/47.
ரெண்டாம் மாசம் 3ஆம் தேதி 1947?
Morning 5:45.
Morning 5:40யா?
5:45.
1942ல பிறந்தீங்களா சார்? சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தீங்களா சார்?
37.
சார் சுதந்திரம்
பிறந்த ஒரு வத்தல.
5:47 5
45.
சார் மத்தவங்க எல்லாம் மியூட் போட்டுக்கோங்க சார். சார் எந்த ஊரு sir? Subramanian sir, place of birth. Subramanian sir ஜாதகம் நான் பேசுறது கேக்குதா? யாராச்சும் பதில் சொல்லுங்க. நான் கனெக்ஷன்ல இருக்கிறேன்னா.
Voice not clear, sir.
சரி, சுப்பிரமணியன் சார் கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். சரி, வேற யாராச்சும் உங்க ஜாதகத்தையே ஓபன் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு வந்த வேலையை பாக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தை
சார், நான் ஒரு sir Nagadev sir, date of birth சொல்லவாங்க சார்?
அந்த இல்ல, மியூட்ல இருந்தேன் சார், மியூட்ல இருந்திருக்கேன்.
நாகதேவ் தாங்க சார்.
சொல்லுங்க சார். உங்க ஜாதகம் கரெக்டா ஸ்கிரீன்ல வந்துச்சே, பாத்தீங்களா?
ஆமா, அந்த கரெக்டா இருக்கு.
திருப்பி ஓபன் பண்றேன்.
இல்ல, என்னதான் ஓப்பன்ல இருக்கு.
மகர லக்கணமா சார்?
ஆமா, மகர லக்னம், மிதுன ராசி.
ஓகே. ஸோ இப்போ இந்த ரிப்போர்ட்ல பிஎம் ரிப்போர்ட்ஸ்ல போயிட்டு இன்னைக்கு புதுசா பண்ணிருக்கிற ரிப்போர்ட்டுக்கு பேரு AA report job analysis government or பிரைவேட்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கிறோம். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வழக்கம் போல இது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆக ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் எடுத்துக்கும். ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒன்ஸ் ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் போகும்போது உடனே ஓப்பன் ஆயிடும். சரியா? ஸோ இந்த ரிப்போர்ட்ல கேரியர் பொட்டென்ஷியல் அனாலிசிஸ்ன்னு ஒன்று பண்ணியிருக்கிறோம். ஜாதகத்தையும் பக்கத்துல ஓபன் பண்ணிக்கலாம், மேபி நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சுப்பிரமணியம் சார் என்ன வேலை பார்த்துருந்தீங்க? அரசாங்கத்துல வேலை பார்த்தீங்களா
PWD retired sir.
Subramaniam sir? Government job.
PWD. ஆமாமா, கவர்மெண்ட் ஜாப் தான் 33 வருஷம் வேலை பார்த்துருக்கேன்.
சார் வந்து கவர்மெண்ட் ஜாப் இருந்து ரிட்டையர் ஜாதகம் முன்னாடி தான் வாங்கி போட்டோம். அவர் ஜாதகத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இப்ப ஓபன் பண்றோம். அதுல அந்த ரிப்போர்ட்டை ஓபன் பண்ணோடனே அதுல வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் காமிக்கு பாருங்க, 65% காமிக்குது. Government job potential, career potential. அப்ப 10th Lord Venus in house 12. So இதுல வந்து லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுல இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்குது. அதுக்கப்புறம் நம்ம நிறைய லாஜிக்ஸ் எழுதியிருக்கிறோம், உள்ள நிறைய ப்ரோக்ராம் எழுதியிருக்கிறோம். இந்த அரசு வேலைக்குரிய நம்மளுடைய இது வரைக்கும் பண்ண ஆராய்ச்சிகள்ல நிறைய ஆராய்ச்சி பாயிண்ட்ஸை உள்ள போட்டிருக்கிறோம். அது இல்லாம ஏஐ கிட்டையும் நிறைய இன்புட்ஸை கேட்டு வாங்கி இதை ஜென்ரேட் பண்றோம். So according to the analysis வந்து இந்த ஜாதகருக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு ப்ராபபிலிட்டி இருக்கு அப்படின்னு கேட்டா 65% வாய்ப்பு இருக்குதுன்றாரு. சார் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தவர், 33 வருஷத்துக்கிட்ட கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்து பிசினஸ் சக்சஸ் பண்ண முடியுமான்னு அடுத்த கேள்வி. தொழில் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களும் பிசினஸ் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. சொந்த பிரைவேட் ஜாப்ல இருக்கிறவங்களும் வேலையை விட்டுட்டு ஒரு தசாபுத்தி மாறும்போது சொந்த தொழில் பண்ணலாமான்னு கேட்பாங்க. இதுதான் ஜோதிடர்கிட்ட அதிகமா கேட்கிற கேள்வி. அப்ப பிசினஸ் பண்ண முடியுமானா சார் வந்து இன்னைக்கும் ஒரு கன்சல்டன்சி கம்பெனி வச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய இன்ஜினியரிங் காலேஜுக்கெல்லாம் ஆர்கிடெக்சரல் டிசைன் கன்சல்டன்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு. கரெக்டா sir?
Sir yes sir.
ஆமா. சோ அக்கார்டிங் டு this இந்த ரிப்போர்ட் வந்து இந்த ஜாதகருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு 65% ப்ராபபிலிட்டி இருக்கு, பிசினஸ்ல ஜெயிக்கிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது அப்படின்றத காமிக்குது. கவர்மெண்ட் ஜாப் அனாலிசிஸ், பிசினஸ் அனாலிசிஸ்ல இதை கம்பேர் பண்ணும்போது இதுல பிசினஸ் அனாலிசிஸ் அதிகமா இருக்கிறது அதிகமா காமிக்குது. ஆனா ஓவராலா 65% ப்ராபபிலிட்டி இருக்குதுன்னு காமிக்குது. ஏன் எப்படி இது காமிக்குதுன்னா நான் சொல்றேன், நிறைய கண்டிஷன்ஸ் எழுதி இருக்கிறோம். இப்போ மாடர்ன் ஜாப்னா சார் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அடிஷ்னலா சில சஜஷன்ஸ் அது கொடுக்குது. ஸோ கிரைட்டீரியாஸ்ல அவர் வந்து சஸ்டைனபிலிட்டி கன்சல்டன்ட்ன்ற ஒரு வார்த்தையை அங்க கொடுக்குது. I think இது வந்து சாருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அவர் கன்சல்டன்டா தான் இருக்கிறாரு.
ஆல்டர்னேட்டிவ் கரியர் சஜஷன் வந்து luxury goods, beauty, entertainment, art, fashion சொல்லுது. இது வந்து வீனஸ் 10வது வீட்டதிபதின்றதுனால சொல்லுதுன்னு நினைக்கிறேன். தசா புத்தி பண்ணுது. தசாவையும் எடுத்து அந்த தசா எந்த வயதுல வரும் பொழுது அதுல நார்மலா இருக்குமா இல்ல பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குமான்னு கொடுக்குது. அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது ஏஐ ப்ரிடிக்ஷன்ஸ். ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஏஐ ப்ரிடிக்ஷன்ஸ் 100% நம்பாதீங்க, அதை ஒரு ரெஃபரன்ஸா யூஸ் பண்ணுங்க. நம்ம இப்பதான் மாடல் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 6 மாசம் அந்த மாடல் சஸ்டைனபிளா ஒர்க் ஆயிட்ட பிறகு அதுல ஒரு கிரெடிட்டபிலிட்டி வரும். அது வரைக்கும் இது எல்லாமே ஏஐ ரிப்போர்ட் அப்படின்ற இந்த ஏஐ செக்ஷன்ல இருக்கிற நான் தனியா கலர் மாத்தி கொடுக்குற ஏஐன்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிற ரிப்போர்ட்ல இருக்கிறது எல்லாமே புதுசா பண்றது. It is not time tested, ஆராய்ச்சிக்கு உட்பட்டதுன்னு எடுத்துட்டு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள்னா வந்து யாராச்சும் கொடுக்குறீங்களா? வேற யாராச்சும் வாலண்டியர் இருக்கீங்களா? ஜாதகம் சொல்றீங்களா?
Sir we Ramalingam.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஒரு சொல்லுங்க. We Ramalingam சொல்லட்டும். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
28/3/1960.
28/3/1960 சார்? டைம் சொல்லுங்க சார்.
ஆமாங்க சார். 1:10 PM.
எந்த ஊர் சார்?
திண்டுக்கல்.
சார் ஸ்கிரீன்ல வர ஜாதகம் கரெக்டா? மிதுன லக்கணமா? மீன சார்?
கரெக்டுங்க சார்.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
Correct correct.
என்ன வேலை பார்த்தீங்க? பிசினஸ் பண்ணீங்க?
Retired professor.
Government ஜாபா சார்?
ஆமாங்க சார்.
கவர்மெண்ட்ல இருந்தீங்களா?
Aided college professor retired.
சம்பளம் கவர்மெண்ட்ல இருந்து வந்துச்சா சார்?
ஆமாங்க சார். UGC pay.
Okay
Can prepare their own plants. Plants things can feel the changes around things இருக்கு. மொத்தம் ரெண்டு திங்ஸ் தான். Plants things can feel the changes around them. நம்ம தான் ஃபீல் பண்றது.
சாருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் பொட்டன்ஷியல் 50% காமிக்குது. சரியா? பிசினஸ் ஸ்கோர் பர்சன்டேஜ் வந்து 60% காமிக்குது. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஆல்டர்னேட்டிவ் கெரியர் சஜஷன்ஸ்ல எஜுகேஷன் காமிக்குதா சார்?
கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடா யூஜிசி சேலரி வாங்கினதுக்கு 50% ஒரு பொட்டன்ஷியல் காமிக்குதா?
எஸ்.
கவர்மெண்ட் ஜாபே போக முடியாதுன்னா கவர்மெண்ட் ஜாப் போக முடியாதுன்னா ஒரு 10 ஜாதகம் நான் காலையில இருந்து டெஸ்ட் பண்ணேன். நிறைய கவர்மெண்ட் ஜாப் வேலை செய்யும் பார்த்தேன், அதுவும் கரெக்டா வந்துச்சு. ஸோ இப்பயும் நம்ம சில ஜாதகங்களை பார்க்கலாம். வேற யாராச்சும் சொல்லுங்க.
சார் வணக்கங்க.
சொல்லுங்க. பேரு?
கந்தவடிவேல்.
Date of birth,
26/9/1985.
time sir?
2:20 AM.
எந்த ஊரு?
பொள்ளாச்சி.
சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹலோ
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
சார், இப்போ டிசைனராக இருக்கேங்க.
கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தீங்களா? இது ஏதாச்சும் உங்களுக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சா?
இல்லை சார், கவர்மெண்ட் ஜாப் இல்லை, ப்ரைவேட் ஜாப்ஸ்.
இப்ப என்ன வயசாகுது சார்? எவ்வளவு நாளா வேலையில இருக்கீங்க? என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? மாத்தி மாத்தி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
சார் எல்லாமே டெக்ஸ்டைல் பேஸ்டு பிஸ்னஸ் அதுலேயே தான் பார்த்துட்டு இருக்கேங்க.
ஓகே. லக்னோ ராசி கரெக்டா? கடக லக்னம் கும்ப ராசி கரெக்டா?
Correct sir.
கந்த வடிவேல் சாரோட ஜாதகத்தைப்படி 10ஆம் அதிபதி மார்ஸ் வந்து 2ஆம் வீட்டுல இருக்கிறாரா? 10ஆம் அதிபதி யாரு? மேஷத்தோட அதிபதி 2ஆம் வீட்டுல இருக்கிறார். சார் கவர்மெண்ட் ஜாப்ல சொன்னாரு. அவரோட பொட்டன்ஷியல் பாருங்க, கவர்மெண்ட் ஜாப் பொட்டன்ஷியல் 30% தான் வருது. ஓகேவா?
Yeah, correct sir.
Good potential for business, can succeed proper planning execution. Business பண்ணா சக்சஸ் ஆகலான்ட்டு ஒரு 60% காமிக்குது.
Yes, correct.
இதுல ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் இருக்கீங்களா சார்?
சார் இப்போ திருப்பூர்ல தான் இருக்குங்க. டிசைனிங் ஓரியன்டாக மேனுஃபேக்சரிங் கான்செப்டில் தான் இருக்குங்க.
கரெக்டா வந்துருச்சா சார்?
எக்ஸாக்ட்லி கரெக்டுங்க.
இது ப்ரிலிமினரி சக்சஸா இருக்கும் நானே எதிர்பார்க்கல சார். நம்ம போக அதை ஃபைன் டியூன் தான் பண்ண போறோம். பட் வந்து இது எனக்கு ஒரு நல்ல ப்ராமிசிங் ரிப்போர்ட்டா இருக்கு.
எக்ஸ்.
அடுத்து சொல்லுங்க சார், அடுத்தது யாரு?
Sir Elangovan.
ஒரு ஒருத்தர் ஒருத்தரா ஒரு 10 ஜாதகம் பார்க்கலாம், எல்லாருக்கும் வேணா பார்க்கலாம். ஒரு ஒருத்தர் ஒருத்தரா சொல்லுங்க. இது வந்து திருமகள் மெம்பரா தான் இருக்கேன், நீங்களே கூட பாத்துக்கலாம் போயிட்டு.
Sir Elangovan.
Load ஆகட்டும் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
முடிச்சுக்கிறேன். அடுத்து வாங்க.
ஐயா நான் இப்போதான் ஜாயின் பண்ணேன்.
அது
சொல்லுங்க ஐயா.
வைஃபைல இருந்து கனெக்ட் ஆயிருக்கு. வைஃபை ரிப்பேரு, போன் கனெக்ஷன்ல இருந்து கனெக்ட் ஆகுது, அதனால லேட் ஆகுது. என்னன்னு தெரியல எனக்கு. ராகு வந்து ஒரு 2 வாரமா 2-3 மாசமா ராகு கேது வச்சு செய்யுது இன்டர்நெட் கனெக்ஷன். சார் சொல்லுங்க இளங்கோவன்.
17/7/69
சொல்லுங்க.
ஈவினிங் 5:29.
17.
17/7/1969 5:29 PM.
டைம் சொல்லுங்க Sir. பிறந்த ஊர் Sir?
Salem. Salem.
Sir என்ன வேலை பாக்குறீங்க பாத்தீங்க?
Postal department sir.
அது கவர்மெண்ட் சம்பளமா சார்?
ஆமாம் சார்.
லக்னோ ராசி கரெக்டா சார்? தனுசு லக்னம், சிம்ம ராசி.
சிம்மராசி. ஆ correct sir.
சாரோட இதுல வந்து 30% காமிக்குது. பட் கவர்மெண்ட் ஜாப்ல போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்காங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல என்ன ஜாப்ல இருந்தீங்க சார்?
போஸ்ட் மாஸ்டராக இருந்தேன் sir. Sub post மாஸ்டரா
Post master. Retire ஆயிட்டீங்களா?
சார். ரிட்டையர் விஆர்எஸ் வாங்கிட்டேன் சார்.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் சார் இருக்கேன்.
கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுது.
என்ன சார்?
கம்யூனிகேஷன் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது சார்.
ஓகே ஓகே ம்.
போஸ்ட் டிபார்ட்மெண்ட் தானே, தபால் வந்து கம்யூனிகேஷன்.
ஆமாம் ஆமாம். கம்யூனிகேஷன்.
ஸோ இது ஏன் 30% வருது அப்படின்றத நம்ம பார்ப்போம். பட் Communication ரிலேட்டடா நீங்க ஏதாச்சும் பண்ணீங்கன்னா அது சக்சஸ்ஃபுல்லா வருதுன்னு நினைக்கிறேன்.
Okay okay. Okay okay sir.
Modern job டைட்டில்ஸ்ன்றது காமனா எல்லாத்துக்கும் ஒரே இது ரிப்பீட் ஆகுற மாதிரி பாக்குறேன். அதை அட்ஜஸ்ட் பண்றேன், ஃபைன் டியூன் பண்றேன்.
Okay okay sir.
மற்றதெல்லாம் கீழே பாருங்க.
ஓகே.
ஓகே, அடுத்து யாரு சொல்றீங்க? அடுத்து யாராச்சும் சொல்லுங்க.
திவாகரன் சார்.
யார் சார்?
பேர் திவாகரன்.
திவாகரன். ஒரே நிமிஷம். Date of birth?
10/7/1977. 10 sir, 10/7.
1967?
77 sir, 77.
Time?
1977. Time வந்து 6:11 AM.
எந்த ஊர் சார்?
குளித்தலை.
வேற பக்கத்துல பெரிய ஊர் என்ன சார்?
முசிறி போடுங்க.
மிதுன லக்னம், மேஷ.
ஆமாம் சார், ஆமாம், கரெக்ட்.
ஸோ இப்போ என்ன உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன்னா, உங்ககிட்ட எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் பார்த்த ஜாதகம் இருக்குது, இல்ல பிசினஸ் பண்ணது ஒரு 10 ஜாதகம் போட்டு பாருங்க. ஆல்ரெடி எல்லாரும் ஜாதகம் சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த ஜாதகத்துல எல்லாத்துலயும் இந்த ரிப்போர்ட்டை போட்டுட்டு அது சரியா வருதா, அக்யூரேட்டா வருதா, கவர்மெண்ட் ஜாபை கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணுதா, இல்ல பிசினஸா கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணுதா, எந்த டிபார்ட்மெண்ட்டை ப்ரெடிக்ட் பண்ணுதுன்னு சொல்லுங்க.
ஓகே.
ஸோ நீங்க என்னவா இருந்தீங்க சார்?
நான் ஐடியில் தான் சார் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் இல்லை.
ஓகே, ஐடில என்னவா இருக்கீங்க?
ஐடியில் ஆர்கிடெக்டாக இருக்கும் சார், கிளவுட் ஆர்கிடெக்ட்.
ஸோ இது மாடர்ன் ஜாப் டைட்டில்ஸ் உங்களுக்கு காமிக்குது. ஆனா இது நிறைய பேர் காமிக்கிறதுனால இதை நம்ம இன்னும் ஃபைன் வேண்டியிருக்கு.
Okay sir.
So மிதுன லக்கணம்ன்றதுனால ஐடி ஆட்டோமேட்டிக்கா வந்துருது, கரெக்டா? கேது 10ல இருக்கிறதுனால ஐடி வருது.
ஆமாம் ஆமாம். ம்.
நீங்க 77ல பிறந்தீங்களா?
ம், ஆமாம் ஆமாம்.
நானும் 77ல பிறந்தேன். இருக்குது. லக்னம் அதேதான். என்ன டேட்டு? முன்னாடியே பிறந்துட்டீங்களோ? ஆரம்பத்திலேயே பிறந்தீங்க?
10/7 சார், 10 ஜூலை.
ஜூலைல பிறந்தீங்களா?
ஆமாம்.
நான் அக்டோபர்ல பிறந்தேன்.
ஓகே.
கரெக்டா சார்? சனி கரெக்டா நிக்குதா? ஒரு கோச்சார பலன்கள் பார்த்துட்டு இருக்கிறேன் நான்.
சனி 2ல தான் சார் இருக்கும். ம். கரெக்ட்.
சரி, ஸோ ஓவராலா இப்ப நம்ம இதுல என்ன கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் சொல்றேன். மேக்சிமம் சின்ன சில ரூல்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Okay sir.
சில லாஜிக், பிசினஸ் லாஜிக் எப்படி எழுதியிருக்கிறேன்னு காமிக்கிறேன்.
ஓகே.
ஸ்க்ரீன் தெரியுதா? ஒரு நோட் பேட் ஒன்று தெரியுதா?
தெரியுது தெரியுது சார்.
ஸோ கவர்மெண்ட் ஜாப் ப்ராபபிலிட்டிக்கு சில கண்டிஷன்ஸ் வந்து சன் வந்து 1வது 4 10வது வீட்டுல இருந்தா 20 பாயிண்ட் எடுத்துக்குது.
ம்.
சாட்டன் வந்து 6 10ல இருந்தா 15 பாயிண்ட். ஜூபிட்டர் வந்து 5 9 11ல இருந்தா ஒரு 15 பாயிண்ட். சன் சிம்மத்திலேயோ மேஷத்திலேயோ இருந்தா ஒரு 10 பாயிண்ட்.
ம்.
சாட்டன் மகரத்திலேயோ கும்பத்திலேயோ இருந்தா ஒரு 10 பாயிண்ட். சன்னு 10ல சாட்டன் 6ல இருந்தா அது ஒரு ஸ்ட்ராங் யோகாவா கன்சிடர் பண்றோம், 20 பாயிண்ட்.
ம்.
ஜூபிட்டர் 10th அப்படின்ற மாதிரி ப்ராபபிலிட்டிஸ் நம்ம இங்க லாஜிக்ஸ் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த லாஜிக்ல அப்ளை ஆயிருக்கு. இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் நம்ம ஃபீட் பண்ணியிருக்கிறோம். இப்ப இதை வந்து நம்ம ஃபர்தரா எப்படி எனேபிள் பண்ணலாம் அப்படி இருக்கிறோம்னா, அடிஷ்னலா என்னென்னலாம் இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் ரூல்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையும் இந்த ஆடி மாசம் முடியறதுக்குள்ள கூடுமான வரைக்கும் நம்ம இதுல இன்பில்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஜாதகங்கள் ஒரு 1000 ஜாதகமாச்சும் எடுத்து உதாரண ஜாதகங்களை போட்டு அதை மிஷின் லேர்னிங் மூலமா ஃபர்தரா எவ்வளவு ஜாதகத்தை கொடுத்தாலும் அதுவே அப்சர்வ் பண்ணி அந்த கேட்டகரியா பிரிச்சு இதுல இப்படி இருக்குது, இது இந்த ஜாதகத்துல இருந்துச்சுன்ற மாதிரி எடுத்து நம்ம பண்ற மாதிரி பிளான் பண்ணோம்.
Okay okay.
இன்னைக்கு வந்து நம்ம ஜாபுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அது மாதிரி திருமண பொருத்தத்துக்கு, அது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நம்ம இதை ஆரம்பிக்கலாம்.
Okay sir.
So நல்ல ஒரு வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை எல்லாரும் பாருங்க. இதுல ஃபீட்பேக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு. நேற்று கூட நிறைய ஃபீட்பேக் கேட்டேன், யாரும் பெருசா சொல்லலை. ஸோ ரியலி உங்களோட ஃபீட்பேக், நீங்க ஒரு 10 ஜாதகத்தை போட்டு வருது வரலன்னு சொன்னா தானே எனக்கும் வந்து பண்றதுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும்னா, நீ சொல்லு நான் பார்த்துட்டு எல்லாரும் இன்னைக்கு மீட்டிங்ல வந்தவங்க எல்லாம் நான் ஒரு 5 ஜாதகம் பார்த்தேன், அதுல இவ்வளவு கரெக்டா அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு ஃபீட்பேக் தனியா எனக்கு மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்ல.
நேற்று பார்த்தேங்க. வந்து
சரியா?
ஐயா, அந்த A1 report, AI report,
ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க.
AI report download பண்ண முடியலைங்க ஐயா.
ஏன், என்ன பிரச்சனை?
ஏஐ ரிப்போர்ட் PDF அப்ப டவுன்லோட் பண்ண முடியல.
நான் இப்ப பண்ணி தானே பாக்குறேன். இங்க பாருங்க, டவுன்லோடுன்னு கொடுத்தா இந்த மாதிரி சேவஸ்ன்னு வரும். அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணுங்க. கம்ப்யூட்டர்ல ட்ரை பண்ணி பாருங்க. போன்ல எப்படின்னு நான் பார்க்கல.
அதான் நான் போன்ல தான் பார்த்தேன், அது சேவ் ஆக மாட்டேங்குது.
சிஸ்டம்ல நான் போன்ல செக் பண்ணி பார்க்கல, சிஸ்டம்ல கண்டிப்பா சேவ் ஆகும்.
ஓகேங்க ஐயா, சிஸ்டமே இல்லை என்கிட்ட.
ஓகே,
போனுக்கும் வர மாதிரி ஏதாவது வழி பண்ணுங்க ஐயா. சரிங்க ஐயா.
நாளைக்கு இன்னொரு
தசாம்சத்தை ஆட் பண்ணி.
சரியா கேட்கல. சரி, நாளைக்கு வந்து இன்னொரு அருமையான ரிப்போர்ட்டோட வரேன். இன்னைக்கு இதை செக் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ல I will come. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம் நைட் 8 மணிக்கு. நன்றி, வணக்கம்.